அருணகிரிநாதர் சென்ற தலம் திருவெண்ணைநல்லூர். இது வரலாற்றில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாகும். இங்கு வந்த அருணகிரிநாதருக்கு முருகன் மயில் மீதமர்ந்து புரியும் நடனக் காட்சி தரிசனம் கிடைத்தது. அதை பற்றி அருமையாக ஒரு பாடல் இசைக்கிறார். இந்த இரு நடனமும் ஒன்றுதான் என ஏற்கனவே தில்லையில் பாடிவிட்டார். இங்கு முருகனே சம்பந்தராக வந்தார் என்பதை தெளிவாக சொல்கிறார். இங்குள்ள சண்முகநாதர் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்றவர். முருகன் திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதருக்கு மயிலோடு நடனமாடி காட்சி தந்த திருத்தலம். மகிஷனை வதம் செய்ததால் ஏற்பட்ட ஆக்ரோஷம் நதியில் குளித்து மங்களம் பெற்ற தலம் என்பதால் மங்களாம்பிகை சந்நிதியில் நந்திக்கு பதில் சிம்மம் இருக்கும். பல பல தத்துவ மதனை எரித்திருள் பறையரணப்படர் வடவனலுக்கிரை படநடனச் சுடர் பெருவிழியிற்கொள விடமேவி பவனமொழித்திரு வழியை அடைத்தொரு பருதி வழிப்பட விடல் ககனத்தோடு பவுரி கொளச் சிவ மயமென முற்றிய பரமோடே கல கலனெக்கழல் பரிபுர பொற்பத ஒலிமலிய திருநடனம் இயற்றிய கனக சபைக்குள்ளுருகி நிறை கடல் அதில் மூழ்கி கவுரி மினற்சடை அரணோடு நித்தமோடு அனக ஜகத்துவம் வருதலும் இப்படி கழிய நலக்கினி நிறமென விற்றுடல் அருள்வாயே. புலையர் பொடித்தழும் அமணருடற்களை நிறையில் கழுக்களில் உறவிடு சித்திர புலவனெனச் சில விருது படைத்திடும் இளையோனே. புனமலையிற்குற மகளையல் உற்றொரு கிழவனெனச் சுனை தனிலவளை புய புலகிதமொற்றிபம் வரவணைய புனர் மணிமார்பா மலை சிலை பற்றிய கடவுளிடத்துறை கிழவியரச் சுக குமரி தகப்பனை மழுகொடு வெட்டிய நிமலிகை பெற்றருள் முருகோனே. மகிழ்பென இற்கரை பொழில் முகில் சுற்றிய திருவெண்ணை நற்பதி புகழ் பெற அற்புத மயிலின் மிசை கொடு திருநடமிட்டுரை பெருமாளே.
கல கல நெக்கழல் பரிபுர பொற்பத ஒலிமலிய திருநடனம் இயற்றிய கனக சபைக்குள் உருகி நிறை கடல் அதில் மூழ்கி கவுரி மினற்சடை அரணோடு நித்தமோடு அனகசகத்துவம் வருதலும் இப்படி கழிய நலக்கினி நிறமென விச்சுடர் அருள்வாயே. திருவெண்ணை நற்பதி புகழ் பெற அற்புத மயிலின் மிசை கொடு திருநடமிற்றுரை பெருமாளே. திருமண நாளன்று திருநாவலூரில் திருமணக் கோலத்திலிருந்து சுந்தரரை வயதான வேடம் கொண்டு ஈசன் தடுத்தாட்கொண்டார். நீ எனக்கு அடிமை என்று கூறி அதற்கான ஆதாரத்தையும் அங்கு கூடியிருந்தவர்களிடம் காட்ட, அதிலுள்ள கையெழுத்து உண்மையானதுதான் என்பதை அறிந்த பெரியோர்கள் சுந்தரரை கிழவருக்கு அடிமையாக போகச் சொன்னார்கள். கோபம் கொண்ட சுந்தரர் கிழவரை பித்தன் கிறுக்கன் என்றெல்லாம் திட்டினார். அதையெல்லாம் பொருட்படுத்தாத கிழவர் சுந்தரரை அழைத்து கொண்டு இந்த திருவெண்ணைநல்லூர் கோயிலுக்குள் சென்று மறைந்தார். வந்தது இறைவன்தான் என்பதை அறிந்த சுந்தரர் ஈசனை வணங்கி நிற்க, என்னை பற்றி பாடு என்று ஈஸ்வரன் கேட்க, எப்படி பாடுவது என்று சுந்தரர் கேட்க, என்னை பித்தா என்று திட்டினாயே அதையே பாடு என்று அடியெடுத்து கொடுத்தார். அப்போதுதான் சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே என என்ற புகழ்பெற்ற பாடலை பாடினார். அதிலிருந்து ஈசன் எழுந்தருளியிருக்கும் தலம்தோறும் சென்று திருப்பதிகங்கள் பாடி அற்புதங்கள் நிகழ்த்தி ஆண்டவனின் அறநெறியை பரவச் செய்தார். கோயிலுக்குள் நுழைந்தவுடன் வலப்புறம் வடக்கு பக்கத்தில் சுந்தரருக்கும் கிழவனாக வந்த ஈசனுக்கும் பெரியோர்களால் பஞ்சாயத்து நடந்த மண்டபம் இன்றும் உள்ளது. பரமன் நின்று சாய்ந்திருந்த தூணில் இன்றும் வெதுவெதுப்பாக உஷ்ணம் உள்ளது. மேலும் பரமன் அடி வைத்த இம்மன்றத்திலிருந்து சிறிதளவு மண்ணை எடுத்துச் சென்று பூஜையில் வைத்து பூஜிப்பவர்களும் உண்டு. சிவபெருமான் முதியவராக வந்து சுந்தரரை தடுத்தாட்கொண்டபோது அணிந்த பாதுகைகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளா இனி அல்லேன் எனல் ஆமே. ஊனாய் உயிர் ஆனாய் உடல் ஆனாய் உலகானாய் வானாய் நிலன் ஆனாய் கடல் ஆனாய் மலை ஆனாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்காளா இனி அல்லேன் எனல் ஆமே. சைவ சித்தாந்த சாத்திரங்களுள் தலையானதாக திகழும் சிவஞான போதம் நூலை அருளிச் செய்த மெய்கண்டார் மெய்கண்ட தேவர் வாழ்ந்து உபதேசம் பெற்ற சிறப்பு தலம். மெய்கண்டாரின் சமாதி வடக்கு வீதியின் கோடியில் உள்ளது. மேலும் மெய்கண்டார் ஐந்தாம் வயதில் இங்கு ஞான உபதேசம் பெற்றார். இந்த இடம் திருவருட்டுறை என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பொல்லா பிள்ளையார் உளியால் செதுக்கப்படாத விநாயகர், சுயம்புவாக தானே தோன்றியவர். இவர் மெய்கண்ட தேவருக்கு ஐந்து வயதில் ஞான உபதேசம் செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை ஊமையாய் இருப்பவர்கள் வழிபட்டால் பேச்சு வரும். அம்பிகை சந்நிதியில் நால்வகை எண்ணெய், நெய், இலுப்பு, தேங்காய், ஆமணக்கு நல்லெண்ணெய் ஆகியவற்றை கலக்கி ஏற்றினால் திருமண வரம், குழந்தை வரம், உத்தியோக வரம், தொழில் விருத்தி ஆகியவை கைகூடும். மூலவர் கிருபாபுரீஸ்வரர், ஆட்கொண்டநாதர், வேணுபுரீஸ்வரர். அம்மன் மங்களாம்பிகை, வேர்க்கண்ணி அம்மன். தலவிருட்சம் மூங்கில் மரம். சங்கநிதி பதுமநிதி ஸ்ரீ சக்கரத்துடன் சிம்ம வாகனத்துடன் அம்பாள் இங்கு இருப்பது சிறப்பு. இறைவியார் வெண்ணெய் பால் கோட்டை அமைத்து வழிபட்டதால் வெண்ணெய் நல்லூர் என பெயர் பெற்றது. இறைவன் நஞ்சுண்ட காலத்தில் அந்நஞ்சு அவரை துன்புறுத்தாமல் இருக்க உமையம்மை இத்தலத்தில் பசு வெண்ணெயால் கோட்டை கட்டி அதில் பஞ்சாக்னி வளர்த்து அதன் நடுவிலிருந்து தவம் செய்த காரணத்தால் இத்தலம் வெண்ணெய் நல்லூர் என பெயர் பெற்றதென தல புராணம் கூறுகிறது. சிவபெருமானால் அகந்தை நீக்கப்பட்ட தாருகாவனத்து ரிஷிகள் வழிபட்ட ஊர். அவர்களுக்கு கருணை செய்து அருள் புரிந்ததால் இறைவன் கிருபாபுரீஸ்வரர் அல்லது அருள்துறைநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அர்ஜுனன் தன் அண்ணன் தருமன் திரௌபதியுடன் தனித்திருந்ததை பார்க்க நேர்ந்த பாவத்தை இங்கு வழிபட்டு விடுபட்டான். விஜயலிங்கத்தை வழிபட்டு அர்ஜுனன் மகப்பேறு பெற்றான். தர்ம தேவதையே நந்தி வடிவில் இங்கு இருப்பதால் திருமணம் ஆகாதவர்கள் தாங்களும் மாலை போட்டு நந்திக்கும் மாலை போட்டு சுற்றினால் திருமண வரம் கண்டிப்பாக ஈடேறும் என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள்.
இங்குள்ள தல விருட்சத்தை பூஜித்து பால் அபிஷேகம் செய்து ஐந்து தீபம் ஏற்ற நவ கோள்களான சூரியன் முதல் கேது வரையிலான திசா புத்திகளினால் ஏற்படும் எல்லா கஷ்டங்களும் நீங்க பெறுவார்கள். இங்கு வந்து வணங்கினால் மனதுக்கு நிம்மதியும் வாக்கு வன்மையும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஆற்றலும் ஈசனின் அருளும் கிடைக்கும்.